Good morning viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் வந்து பேசுகிறேங்க. ஸ்ரீ பவானி கார்ஸ் எங்கே இருக்கிறது? ராணிப்பேட்டை மாவட்டங்க. சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா new CMC hospital, Ranipet campus, அதுக்கு ஆப்போசிட் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி ஒரு மாருதி வேகனார் VXI வேரியண்ட்டுங்க. 2015 மாடல், 3 ஓனர் கண்டிஷன் இருக்க வண்டிங்க. வண்டி ரொம்ப எக்ஸலண்ட் கண்டிஷன் இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. 74,000 போயிருக்கு வண்டி. இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குங்க. ஏசி ரொம்ப பிரமாதமாக இருக்குது வண்டி. வண்டி எடுத்து நீங்கள் எதுவும் வேலை செய்ய வேண்டாங்க. வண்டி எடுத்து அப்படியே யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் நம்ம எப்பவுமே சொல்கிற விஷயம் தாங்க, பவானி கார்ஸில் வண்டி எடுத்தீங்கன்னா வண்டி எடுத்து நேராக வீட்டுக்கு தாங்க போகணும். மெக்கானிக் ஷெட்டு போகக்கூடாது. அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு இப்போ எங்கேயாச்சும் ட்ரிப் அடிக்கணும்னாலும் போகலாங்க. அந்தளவுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. 74,532ங்க கிலோமீட்டர்ஸ். கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்ட் check பண்ணிக்கோங்க. நம்ம ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் தரமாட்டோம். பவானி கார்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் தரமாட்டோங்க. ஒரு அற்புதமான வண்டி. லோன் வேணால் லோன் பண்ணிக்கலாங்க. ஏசி அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. சில்னஸ் நல்லா இருக்குது. டயர்லாம் ஒரு 50-55% இருக்குங்க. வண்டி பெயிண்ட் டச்சப்பாக இருக்குங்க. வண்டி ரொம்ப க்ளீனாக இருக்குங்க, நீட்டாக இருக்குது வண்டி. இன்டீரியர்லாம் பிரமாதமாக இருக்குங்க. சன்வைசர் கவர் கூட பிரிக்கலை பாருங்கள் அவங்க. ஏசி ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நான் வண்டி ட்ரைவ் பண்ணி பார்த்தேங்க. வண்டி ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், டேஷ்போர்டெல்லாம் பாருங்கள், ரொம்ப க்ளீனாக இருக்குது. அடுத்த சர்வீஸ் 78,000 வருதுங்க. நீட்டான வண்டி. வேகனார் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. அருமையாக இருக்கும் வண்டி. டிரைவிங்க்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. லோக்கல் டிரைவுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த வண்டி. சிட்டி டிரைவுக்கு டால் பாய் வெஹிக்கிள், எல்லாம் ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். மாருதி வேகனார் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டிக்கு வாங்க, வந்து பாருங்கள். மைலேஜ் நல்லா வருது, 18 வரைக்கும் வருதுங்க மைலேஜ். என்ஜின் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஏசி ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,10,000 கேட்டிருக்காங்க. 2015 model Maruti WagonR VXI variant 3,10,000 கேட்டிருக்காங்க. லோன் வேணால் லோன் பண்ணி தரலாங்க. உங்களோட ப்ரொஃபைல் நல்லா இருந்து சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தாக்கா லோன் நல்ல லோன் மேக்ஸிமம் அமௌண்ட் பண்ணி தரலாங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஒரு அற்புதமான வேகனார் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்குங்க.
ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு ஸ்ரீ பவானி கார் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே வந்து ரீச் ஆகும். ஒரு நல்ல வேகன் உங்களால் வெயிட் பண்ணிட்டு இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you, thank you very much.